இதில் ரெண்டு கரண்ட் அக்கௌண்ட் இருக்குது சார். செல்ஃப் கரண்ட் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, மேஜர் கரண்ட் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு? வந்து ஜிபே 20ல், ஃபோன்பே 20ல், பேடிஎம்ல 20ல் அப்படி பண்ணுறேன், அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அது எப்படி சாத்தியமாகும் மேடம்? ஒரே நம்பரில் வச்சு.
பேங்கிங்கையும் நம்ம மொபைல்ல வச்சு ஈஸியா அக்சஸ் பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு விஷயம் கத்துக்கணும் அப்படின்னா ஆர்வம் இருக்கணுமே தவிர்த்து பயம் இருக்கக்கூடாது, சந்தேகம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு சந்தேகம் தீர்ற வரைக்கும் நீங்க அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான விடைகள் உங்களுக்கே கிடைக்கும். ஓகேவா? இப்போ வந்து என்னன்னா, இந்த பேங்க் இதோட அப்ளிகேஷன் நம்ம எப்படி ஜிபே வந்து எடுத்து நம்ம ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் வச்சு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோமோ, அதே போல ஒவ்வொரு பேங்க்கும் இப்ப அப்ளிகேஷன் கொண்டு வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்மளோட சர்வீஸ் வந்து ஈஸியா இருக்கணும், டைமிங் வந்து கம்மியா இருக்கணும், நேர்ல நம்ம போய் நம்மளோட டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லா ஒர்க்குமே நீங்க செக் புக் ரெக்வஸ்ட் போடணும் அப்படின்னாலும் உங்களோட அப்ளிகேஷன்ல இருந்து நீங்க பண்ணிக்கலாம், பேங்க்குக்கு ரெக்வஸ்ட் கொடுத்து. அதே போல ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2010 அந்த மாதிரிலாம் வந்து லோன் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை போய் நம்ம பேங்க்ல எழுதி கொடுத்தோம்னா அவங்க ஒரு வாரம் கழிச்சு தான் கொரியர் வரும். ஸோ அப்படிதான் வந்து நம்ம ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு வரணும். ஒன்னொன்னுக்கும் ரிட்டர்ன்ல இருந்துச்சு. அப்ப எல்லா ப்ராசஸும் லேட் ஆயிட்டு இருந்தது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மொபைல் பேங்கிங் நம்ம இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் வேணும்னா எத்தனை வருஷத்துக்கு, அதாவது ஒரு 2 வருஷம் அந்த மாதிரி உங்களோட அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு செக் புக் வேணும்னா நீங்களே செக் புக் ரெக்வஸ்ட் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்க்காக தான் மொபைல் பேங்கிங் எல்லாரும் ஈஸியா யூஸ் பண்றதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம அந்த மொபைல் பேங்கிங்காக அந்த ஆப்பை எங்கிருந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்படி ஜிபே போன்பேவை கூகுள் பிளே ஸ்டோர்ல இருந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுவோம், அதே போல இப்போ உதாரணத்துக்கு நீங்க எஸ்பிஐல ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, இல்ல ஐசிஐசிஐல ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஐசிஐசிஐ பேங்க் அப்ளிகேஷன் இல்ல ஆப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு வியூ ஆகும். அதை நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதுல நீங்க எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும்னா ஒரு ஒரு பேங்க்குக்கும் ஒரு சிஸ்டம் இருக்கு. நீங்க வந்துட்டு அந்த பேங்க்ல எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், இல்ல அந்த பேங்கிங்கை வந்து எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட டெபிட் கார்டு, அதாவது ஏடிஎம் கார்டு கொடுத்துருப்பாங்க, அந்த கார்டு கையில வச்சுக்கணும், ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் வச்சுக்கணும், உங்களோட கஸ்டமர் ஐடின்னு சொல்லி உங்க செக் புக் வரும்போதோ இல்ல ஃபர்ஸ்ட் நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணும்போதோ இல்ல உங்க பாஸ்புக்லயோ அந்த கஸ்டமர் ஐடி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அது இல்லாம வெவ்வேறு பேங்க்ல வெவ்வேறு பேர்ல கூட சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நீங்க பேசிக்கா எங்க இருந்து கத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா யூடியூப்ல உங்க பேங்க்ல கேள்வி எழுதி வச்சுக்கோங்க, how to install mobile application for ICICI bank அப்படின்னு நீங்க அடிக்கலாம். இல்லைன்னா எஸ்பிஐ அக்கௌண்டில் மொபைல் ஆப் எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன பாஷையில கேட்கணும்னு தோணுதோ அந்த யூடியூப்ல போய் டைப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுக்கான லிங்க் உங்களுக்கு வரும். அதுல நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருப்பாங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே அதை ஃபாலோ பண்ணிட்டு நீங்க உங்க இந்த மூணு விஷயங்களை நீங்க கையில வச்சுட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஒன்ஸ் நீங்க இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ள நமக்கு இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் சர்வீசஸ், மெயினா நம்ம இதை டிரான்சாக்ஷனுக்காக தான் பயன்படுத்த போறோம். ஸோ என்னென்ன டிரான்சாக்ஷனுக்கு எந்தெந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத இப்ப நம்ம சொல்ல போறோம். எல்லா பேங்க்லயுமே இன்ஸ்டன்டா, அதாவது குயிக்கா நம்ம வந்து ஒருத்தருக்கு பணம் அனுப்ப முடியும். அதுக்கு பேர் வந்து குயிக் பே அல்லது இன்ஸ்டன்ட் பே அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் ஒவ்வொரு பேங்க்குக்கு தகுந்த மாதிரி பே வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அது எதுக்காக அப்படின்னா, இப்ப சில பேர் வந்து கேக்குறீங்க, அக்கௌண்ட் நம்பர் வந்து நம்ம வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணி ஆக்டிவேஷன் ஆகிறதுக்கு 24 ஹவர்ஸ் ஆகுது, அது வரைக்கும் என்னோட சீனியாரிட்டி போயிருமே அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது இல்லையா? ஸோ இந்த இடத்துல குயிக் பே ஆப்ஷன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இன்ஸ்டன்ட் பே அப்படின்ற ஒரு ஆப்ஷனை நம்ம யூஸ் பண்ணி அனுப்பிச்சுக்கலாம். இதுல என்ன ஃபெசிலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பேங்க் அக்கௌண்ட்டும் IFSC code மட்டும் இருந்தா போதும். நம்ம ஆக்டிவேஷன், அதாவது பெனிஃபிஷியரி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம யாருக்கு பணம் அனுப்பணுமோ அவங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில வாங்கி நம்மளோட பேங்க்ல ஆட் பண்ணணும். அப்படி ஆட் பண்ணா அந்த பேங்க், நம்மளோட பேங்க் வந்து நம்ம ஆட் பண்ணக்கூடிய அக்கௌண்ட் நம்பர் கரெக்டான பர்சன், கரெக்டான டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோமா அப்படிங்கறத வெரிஃபை பண்ணி ஓகே பண்ணும். ஸோ வெரிஃபிகேஷன் டைம்க்கு சில பேங்க் வந்து 15 மினிட்ஸ் எடுத்துக்குது, சில பேங்க் வந்து 2 ஹவர்ஸ், சில பேங்க் வந்து 24 ஹவர்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணி நமக்கு பக்காவா அந்த டீட்டெயில்ஸை கொடுத்துருவாங்க. அதுக்காக தான் பெனிஃபிஷியரி அப்படின்றத நம்ம ஆட் பண்ணணும். இப்படி நம்ம அனுப்பக்கூடிய ஃபண்டுக்கு சேஃப் அண்ட் செக்யூரா போகும். ஏன்னா நமக்கு அக்கௌண்ட் நம்பர் தப்பாகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அதே போல இன்ஸ்டன்ட் பே அப்படின்ற ஆப்ஷனை நம்ம யூஸ் பண்ணும்போது பெனிஃபிஷியரி ஆட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. யாரோட அக்கௌண்ட் நம்பர் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். IFSC code நம்ம அங்க போட்டுட்டு பேமெண்ட் சென்ட் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இன்ஸ்டன்ட் பேலயோ குயிக் பேலயோ அது வெரிஃபிகேஷன் பண்ணாது. ஸோ அதனால ஒருவேளை நீங்க அக்கௌண்ட் நம்பர் ஏதாவது தப்பா போட்டீங்க அப்படின்னா அந்த ஃபண்டை நீங்க திருப்பி வாங்க முடியாது. இந்த ஆப்ஷன் வந்து இதுல இருக்கிற பெனிஃபிட் அண்ட் அதாவது டிஸ்அட்வான்டேஜும் இருக்கு. அதாவது அட்வான்டேஜ்ங்கிறது என்னன்னா, நம்ம யாருக்கு அனுப்புறோமோ அதை சீக்கிரமா அனுப்ப முடியும், இது அட்வான்டேஜ். டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, அது வெரிஃபிகேஷன் பண்ணாம சென்ட் பண்ணிடும், அந்த அமௌண்ட் தப்பா போயிடுச்சு, நம்ம ரிட்டர்ன் வாங்குறது கஷ்டம். ஸோ இதுதான் வந்து குயிக் பேவோட நேச்சர். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா IMPS. இந்த IMPSங்கிறதும் அப்படிதான். சில பேங்க்ல வந்து பெனிஃபிஷியரி ஆட் பண்ணாமலே வந்து அதை அனுப்பிச்சிடும், சில பேங்க்ல பெனிஃபிஷியரி ஆட் பண்ணிட்டு அனுப்ப சொல்லும். ஸோ இது வந்து நீங்க யூஸ் பண்ற பேங்கை பொறுத்து இருக்கு. அதனால அந்த பேங்கை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க உங்க பேங்கோட அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணும்போது அதுல நீங்க ரிலேட்டட் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும்.
இந்த IMPS நீங்க அனுப்பும்போது உடனடியா ஒருத்தருக்கு பணம் ரிசீவ் பண்ணிடுவாங்க. இப்ப நம்ம இங்க இருந்து அக்கௌண்ட் நம்பர் போடுறோம், IFSC போடுறோம், அமௌண்ட் எவ்வளோன்றத போடுறோம், டிரான்சாக்ஷன் ஐடி அப்படிங்கறத நம்ம கொடுத்து சென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இம்மிடியட்டாவே ரிசீவ் ஆயிடும். அதனாலதான் IMPS அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா RTGS. இந்த RTGS அப்படிங்கிறது டைமிங் 30 மினிட்ஸ்ல ஆப்போசிட் பார்ட்டிக்கு ரிசீவ் ஆயிடும். இதுக்கு வந்து சில பேங்க்ல 2 lakhs limit வச்சிருக்காங்க, சில பேங்க்ல 5 lakhs வச்சிருக்காங்க, சில பேங்க்ல 10 lakh வரைக்கும் நமக்கு லிமிட்ஸ் இருக்கு. ஸோ அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். RTGSக்கு எவ்வளவு லிமிட் இருக்கு, இல்ல அன்லிமிட்டடா அப்படிங்கிற கேள்வியை உங்க பேங்க்ல நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நெஃப்ட். இந்த நெஃப்ட்டுக்கு வந்து 2 hours maximum time இருக்கு. நம்ம ஒருத்தருக்கு பணம் அனுப்பிச்சிடுவோம், அது உடனே ரெசிப்ட் கிடைச்சிரும். பட் அவங்களுக்கு ரிசீவ் ஆகுறதுக்கு 2 hours time எடுத்துக்கும். அந்த 2 hours time எதுக்கு அப்படின்னா 4 பேட்சஸா அது ரிலீஸ் பண்ணும். நீங்க கொடுக்கக்கூடிய டிரான்சாக்ஷனை 30 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ரிலீஸ் பண்ணிட்டே வரும். அந்த 30 நிமிஷம் நீங்க ஃபர்ஸ்ட் 30 நிமிஷத்துல கொடுத்துருக்கீங்களா, லாஸ்ட் 30 நிமிஷத்துல கொடுத்துருக்கீங்களாங்கிறது நமக்கு தெரியாது. பட் மேக்ஸிமம் 2 hours நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதுதான் வந்து நெஃப்டோட ப்ராசஸ். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். குயிக்குங்கிறத நம்ம இமீடியட்டா அனுப்பிச்சுக்கலாம், பெனிஃபிஷியரி ஆட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. IMPSக்கு பெனிஃபிஷியரி ஆட் பண்ணணுன்ற தேவையில்லைன்னு சில பேங்க் சொல்றாங்க, சில பேங்க் ஆட் பண்ணி தான் அனுப்பணும்னு சொல்றாங்க. பட் அது உடனடியா அமௌண்ட் போயிடும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா RTGS அல்லது நெஃப்ட். RTGS பண்ணும்போது 30 நிமிஷத்துல பணம் போயிடும். இது வந்து பெனிஃபிஷியரி ஆட் பண்ணாதான் இந்த RTGS NEFT பண்ண முடியும். அடுத்து நெஃப்ட் பண்ணும்போது 2 hours maximum time அவங்களுக்கு பணம் ரிசீவ் ஆகுறதுக்கு. இவ்வளவுதான் வித்தியாசங்கள் பேசிக்கா இருக்கிறது. இதை தாண்டி நீங்க எவ்வளவு லிமிட் இருக்கு, உங்க பேங்க் ஒரு நாளைக்கு எவ்வளவு பணம் அனுப்ப முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் நீங்க பேங்க்ல கேட்கணும், நீங்க வச்சிருக்கிற அக்கௌண்ட்டுக்கு. அது இல்லாம ஒரு கம்மியா சொல்றாங்க அப்படின்னா உங்களுக்கு 10 லட்ச ரூபா லிமிட். சில பேங்கோட அப்ளிகேஷன்ல நம்மளே லிமிட்டை வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். அது ஒரு OTP option ஏதோ ஒன்று கொடுத்து அந்த லிமிட் 5 லட்சம் இருந்துச்சுன்னா நம்ம சவுண்ட் ஏத்துற மாதிரி அந்த லிமிட்டை வந்து ஜாஸ்தி பண்ணி வச்சுக்கலாம். 10 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு நமக்கு லிமிட் இருந்தா நம்ம குரோர்பதி கிளப்ல நம்ம பயணம் பண்றதுக்கு போதுமான limit per day 10 lakh rupees transaction பண்ண முடியும் அப்படின்னு அந்த அக்கௌண்ட் நம்மளுக்கு போதுமானது. அதை விட 20 30 lakh இருக்கு. நீங்க லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ண பண்ண அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு சார்ஜஸ் வரும். ஸோ இதுல நீங்க தெளிவா இருக்கணும். அதே மாதிரி தேவையே இல்லாம நம்ம லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னாலும் அந்த சார்ஜஸ் வந்து போடுறாங்களா அப்படிங்கிறத நீங்க கேட்டுக்கணும் பேங்க்ல. ஸோ இது இல்லாம உங்களுக்கு இப்போ நம்மளோட பூஸ்டப் ஐடி வருது. ஸோ இந்த பூஸ்டப் ஐடிக்கு இப்போ இருக்கக்கூடிய 4 ஆப்ஷன்ல நம்ம எந்த ஆப்ஷன் யூஸ் பண்றோம் அப்படின்னா இன்ஸ்டன்ட் பே அண்ட் குயிக் பேன்னு ஒரு ஆப்ஷன் சொல்லியிருப்பேன். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட் நம்பர், IFSC code number இருந்தா போதும், தொடர்ந்து நீங்க அனுப்பிக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு லிமிடேஷன் கிடையாது. ஏன்னா நம்ம ஜிபேல ஒரு நாளைக்கு 20 டிரான்சாக்ஷன் தான் பண்ண முடியும்னு சொல்லியிருக்கோம். பட் இங்க நீங்க பேங்க் அப்ளிகேஷன் மூலமா அனுப்பும் போது நீங்க எத்தனை டிரான்சாக்ஷன் வேணாலும் பண்ணிக்கலாம். பட் அதுக்கு ஏதாவது சார்ஜஸ் இருக்கா, எத்தனை டிரான்சாக்ஷன் நான் இன்ஸ்டன்ட் பேல பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் உங்க பேங்க்ல நீங்க கேட்டுக்கோங்க. ஏன்னா அது நமக்கு தெரியல. ஏன்னா ஒருவேளை ஜிபேக்கு மாதிரி எவ்வளவு லிமிட்ஸ் இருக்கு, ஏன்னா லிமிட்டை தாண்டி போயிட்டீங்க அப்படின்னாலும் அதுக்கு சார்ஜஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில பேங்க்ல மந்த்லி இவ்வளோ டிரான்சாக்ஷன் நீங்க பண்ணலாம்னு இருக்கும், சில பேங்க்ல ஒரு நாளைக்கு இவ்வளோ டிரான்சாக்ஷன் இருக்கும். ஸோ அது உங்க பேங்கை பொறுத்து இருக்கு. அந்த கேள்வியும் நீங்க அங்க கேட்டுக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இன்ஸ்டன்ட் பே பண்றது எதுக்காக பூஸ்டப் ஐடிக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னா அமௌண்ட் சின்னது. ஸோ அதை வெரிஃபை பண்ணாம போனாலும் கூட நம்ம இழக்க போற அமௌண்ட்டும் சின்னதுதான். ஒருவேளை நீங்க பெரிய அமௌண்ட் 1.5 லட்சம் 2.5 லட்சம்னு அப்கிரேட் பண்ணும்போது இன்ஸ்டன்ட் பேவை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா ஒருவேளை பதட்டத்துல அக்கௌண்ட் நம்பர் தப்பா போச்சுன்னா அந்த ஃபண்டை நம்ம ரெக்கவர் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக குயிக் பே அண்ட் இன்ஸ்டன்ட் பேவை ஒன்லி ஃபார் பூஸ்டர் ஐடிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. IMPS வந்து பெனிஃபிஷியரி ஆட் பண்ணி பண்ணக்கூடிய பேங்க் ஆப்ஷன் நீங்க போறது நல்லது. ஏன்னா அது வெரிஃபை பண்ணி நமக்கு கொடுக்கும். ஸோ அப்போ நமக்கு செக்யூர்டா வந்து நம்மளோட பேமெண்ட் நமக்கு போகும். ஏன்னா சின்ன அமௌண்ட் கிடையாது, 1.5 லட்சம் 2 லட்சங்கிறதெல்லாம் வந்து 4 லட்சம் அப்டேட் பண்ணும்போது அது நமக்கு பெரிய அமௌண்ட். அதனால அதுல நமக்கு தப்பு நடக்கக்கூடாது. நம்ம பிகினர் ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம் அப்படின்னா பெனிஃபிஷியரி ஆட் பண்ணி பண்றதுதான் பெஸ்ட். ஸோ இதுக்கான சில ஏற்பாடுகள் நமக்கு கம்பெனில ஃபியூச்சர்ல செஞ்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம எம்டி கிட்ட பேசியிருக்கோம். ஸோ சார் வந்து அந்த டைம்ல அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படிங்கிற சப்போர்ட் நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. அதனால இப்போதைக்கு அந்த 24 ஹவர்ஸ் ஆகுது அப்படிங்கிற டென்ஷன் இப்போ நமக்கு வேண்டாம். அது வரும்போது ரிசீவ் ஆயிட்டு இருக்கும்போது நமக்கு எந்த வகையில உங்களால சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த சப்போர்ட் நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. நம்மளோட சீனியாரிட்டி இதனால எந்த வகையிலும் பாதிக்கப்படாது அப்படிங்கிறத இப்ப நான் சொல்லிக்கிறேன். அண்ட் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த கரண்ட் அக்கௌண்ட் வேணுமா சேவிங் அக்கௌண்ட் வேணுமா அப்படின்னு கேக்குறீங்க. கரண்ட் அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு ரெகுலர் பிசினஸ் நம்ம பண்றோம், ரெகுலரா நம்ம கிட்ட ஒரு GST இருக்கு, டெய்லி பேசிஸ்ல ஒரு பிசினஸ் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்க வந்து அந்த கரண்ட் அக்கௌண்ட் வச்சுக்கலாம். அதிகமான டிரான்சாக்ஷன் பண்றோம் அப்படின்னா. பட் நம்ம Crorepati Club பொறுத்த வரைக்கும் நம்மளோட லெவல் இன்கம் வரும்போது தான் அப்கிரேட் நம்ம பண்ண போறோம். அது எல்லாமே ரிசீவிங் மட்டும்தான். ஸோ அப்போ பெரிய அமௌண்ட் மட்டும்தான் நம்ம அப்கிரேட் பண்றோம். சின்ன சின்னதுக்கு குயிக் பே பண்ண பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த ஒரு பர்பஸ்க்கு நமக்கு கரண்ட் அக்கௌண்ட் வேணுமா அப்படின்றத நீங்க யோசிச்சுக்கோங்க.
ஏன்னா நிறைய வந்து நமக்கு டிரான்சாக்ஷனுக்கு கேப் இருக்கும். ஸோ இப்போதைக்கு நம்ம சேவிங் பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில பேங்க்ல உங்களை கூப்பிட்டு, சார் நீங்க என்ன பேங்க் என்ன பிசினஸ் பண்றீங்க, உங்க அக்கௌண்ட்ல நிறைய பணம் வருது, நீங்க வேணா கரண்ட் அக்கௌண்ட் மாத்திக்கோங்கன்னு உங்களுக்கு கூப்பிடுவாங்க. அவங்களே கூப்பிட்டு நாங்க இவ்வளவு ஆஃபர் கொடுக்குறோம், ஸோ நீங்க எங்க பேங்க்ல இந்த கரண்ட் அக்கௌண்ட் வச்சுக்கிட்டீங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆஃபர் பண்ணுவாங்க. அந்த டைம்ல நீங்க கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கான வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்ம போனோம்னா அவங்க நமக்கு சார்ஜஸ் போடுறது தான் பார்ப்பாங்க. ஸோ ஒன்ஸ் நீங்க வந்து உங்களோட அக்கௌண்ட்ல நிறைய பணம் வருது போகுது அப்படின்னு தெரிஞ்சா பெரும்பாலும் இந்த பெரிய ஆட்களுக்கு கொஞ்சம் ஆஃபர்ஸ் லிமிட்ஸ் இதெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த டைம்ல உங்க பேங்கை பொறுத்து ஏதாவது ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் போகுது, இந்த டைம்ல நீங்க எங்க கிட்ட கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கோங்கன்னு உங்களை அவங்களே டிமாண்ட் பண்ணுவாங்க. அந்த டைம்ல நம்ம ஓபன் பண்ணிக்கிட்டா போதுமானது. ஆனா ஒண்ணு, நீங்க ரெகுலரா இன்கம் டேக்ஸ்க்கு வந்து உங்களோட பேன் கார்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஆடிட்டரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவங்க கிட்ட நீங்க வந்து தேர்ட் லெவல் போனதுக்கு அப்புறம் உங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட் 6 மாசம் கொடுங்க, ஒரு வருஷம் கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா உங்க மொபைல் அப்ளிகேஷன்ல இருந்து நீங்க பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும். உங்களோட பேன் கார்டு வச்சு அந்த ஆடிட்டர் IT file பண்ணி ஒவ்வொரு வருஷமும் உங்ககிட்ட கொடுத்துருவார். ஸோ இதை மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம பண்ண வேண்டியது. அதுக்கு சில ஆடிட்டர் 500 வாங்குறாங்க, சில ஆடிட்டர்ஸ் 3000 வரைக்கும் சார்ஜ் பண்றாங்க. அதை நீங்க பாக்குற ஆடிட்டர் பொறுத்து. ஸோ இவ்வளவுதான் விஷயம். அவர் ஏதாவது பார்த்து கணக்கு பார்த்து நீங்க இவ்வளவு டாக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை இன்கம் டேக்ஸ் நீங்க கட்டிருங்க. அது எல்லாமே உங்களோட ஆடிட்டர் சார்ஜ் எடுத்துப்பாரு. ஸோ இப்போ நீங்க பேங்க்ல கேட்க வேண்டிய கேள்விகள் என்னன்னா, ஒரு நாளைக்கு எனக்கு குயிக் பே அண்ட் இன்ஸ்டன்ட் பேல எவ்வளோ டிரான்சாக்ஷன் லிமிட் இருக்கு அப்படி ஒரு கொஸ்டின். அதே போல IMPS நான் யூஸ் பண்றேன் அப்படின்னா எனக்கு மேக்ஸிமம் எவ்வளோ பண்ண முடியும், என்னோட லிமிட் எவ்வளோ அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கணும். அதுக்கடுத்து பெனிஃபிஷியரி ஆட் பண்ணி தான் நான் IMPS பண்ண முடியுமா, இல்லை ஆட் பண்ணாமலே நான் பண்ண முடியுமா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபா லிமிட் இருக்கான்னு பாத்துக்கோங்க. லிமிட்டை தேவையில்லாம அதிகப்படுத்தாதீங்க, சார்ஜஸ் தேவையில்லாம போகும். ஸோ அதே போல அவங்களா டிமாண்ட் பண்ற வரைக்கும் கரண்ட் அக்கௌண்ட் கேட்டு நீங்க பேங்க்குக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சார்ஜஸ் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வரைக்கும் வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா அப்படின்னா நீங்க கேளுங்க.